கொண்டாடும் கருணாநிதி, கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி, கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி, கண்ணான கருணாநிதி, திமுக கழக.
ஐயா கழகத்தினுடைய மூத்த முன்னோடி ஐயா ரங்கநாதன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. அவருடைய புதல்வர் அவருக்கும் நன்றி, நன்றி. அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே அன்றைக்கு வந்து என்னை ஆசீர்வதித்து வாழ்த்தெல்லாம் சொல்லிவிட்டு சென்றார். ஐயா கொஞ்சம் கால் கால் வந்து உடைஞ்சிருக்கு, அதனாலதான் கீழே இறங்கி வர முடியல. ரங்கநாதன் ஐயா நன்றி.
ஆதி அவர்கள்
சிறப்பான வரவேற்பை வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார். நமது சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். எஸ் கொளத்தூர் பகுதியில் மிக ஒரு சிறப்பான ஏற்பாட்டை வரவேற்பை முன்னாள் கோவிலம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் ஏ ரங்கநாதன் அவர்கள், மாவட்ட பிரதிநிதி ஏ சொக்கலிங்கம் அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் சிறப்பான வரவேற்புகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது வேட்பாளர் அவர்களை நமது பகுதி சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம். வருக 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 என வரவேற்கிறோம். வேட்பாளர் அவர்கள் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க கேட்டுக்கொள்கிறோம். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க நமது
போட்டோ எடுத்துட்டியாமா? நில்லுமா நில்லுமா, போட்டோ எடுங்க.
கோவிலம்பாக்கம் ஊராட்சி மிக ஒரு சிறப்பான வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அம்மா
அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க அனைத்து தாய்மார்களையும் பொதுமக்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டோ எடுங்கப்பா. ஏம்பா, ரங்கநாதன் தலைவர் மருமகள் சொக்கலிங்கம் அவருடைய மனைவி போட்டோ எடுப்பா. ஆ ஓகே, வாழ்த்துக்கள்மா. வேட்பாளரின் சார்பில் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். குடும்பத்தார் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்னது இது? குடிங்க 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 குடிங்க. தலைவர் ரங்கநாதன் தலைவர் அவர்களுக்கு, முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அவருக்கு வேட்பாளரின் சார்பில் நன்றி. அக்கா பேசுறீங்கன்னா
இல்ல, தயவுசெய்து தப்பா நினைச்சுக்காதீங்க. ரொம்ப அருமையான வரவேற்பு கொடுக்குறீங்க. அவ்வளவு பேரும் கூடி இருக்கிறீங்க. கீழே இறங்கி வந்து வரவேற்பை வாங்கவில்லையே என்று நினைக்க வேண்டாம். வலது காலில் எலும்பு முறிவு, ஆகையால் தான் கீழே இறங்க முடியவில்லை. தயவு செய்து மன்னிக்கணும். இல்லைன்னா ஐயா இவ்வளவு ஐயா வந்து நான் வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கே உட்கார்ந்துருக்கிறப்ப தேடி வந்து என்னை வந்து பார்த்து அம்மா வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அப்புறமா போய் உட்கார்ந்தார். எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கிற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி, என்ன போன முறை வெற்றி பெற செய்வதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர். இந்த முறையும் இந்த முறையும் உங்களை வெற்றி பெற செய்வேன் என்று பூரணமாக ஆசீர்வதித்து இங்கே வாழ்த்துக்களோடு வரவேற்றிருக்கின்றார். மிக உற்சாகத்தோடு எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளுக்கும் தாய்மார்களுக்கும் பின்னால வரிசையா நிக்கிறாங்க. கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் என்னுடைய அம்மாமார்கள், சகோதரிகள், என்னுடைய மகளனைய நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான நன்றிமா. உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து உங்களுடைய குரலாக இந்த ஐந்து ஆண்டுகள் டெல்லியிலே நம்முடைய தென்சென்னை தொகுதியினுடைய பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கு நீங்கள் வாய்ப்பளித்தது போல மீண்டும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த சின்னம் நமக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற ஆயிரம் ரூபாயை மாதம் மாதம் தருகின்ற சின்னம் உதயசூரியன்.
நம்முடைய பெண்களுக்கு ஒரு மாதம் பிறந்தால் எத்தனையோ செலவுகள் இருக்கலாம். ஒவ்வொரு செலவிற்கும் நாம் போய் நம்முடைய கணவரிடமோ வேறு யாரிடமோ கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று உரிமையோடு நமக்கு ஒரு தாய் வீட்டு சீதனம் போல நம்முடைய அண்ணனாக தளபதி கொடுத்த அந்த உரிமை தொகைக்கான சின்னம் உதயசூரியன். வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது என்பது நிச்சயமாக தெரிகின்றது. உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அடித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டுகிறேன். மீண்டும் இவ்வளவு சிறப்பான ஒரு வரவேற்பு, எனக்கு பிடித்த வளையல்கள் வேற செஞ்சு கொடுத்திருக்கிறீங்க. பூரண கும்பத்தோடு அவ்வளவு பேரும் மகிழ்வோடும் உற்சாகத்தோடும் அவ்வளவு அருமையான வரவேற்பை தந்த ஐயா அவர்களுக்கு நன்றியுடன், அவருடைய புதல்வர் அவருக்கும் நன்றியோடு, அத்தனை பேருக்கும் நன்றியுடன் நிறைவு செய்கிறேன்.